எனக்கு அதை விட்டு எனக்கு கேஸ்ல இருந்து எனக்கு ஃபேமிலிக்கும் எனக்கும் ஒரு அப்பா அம்மாவிட தாண்டின அளவுக்கு எனக்கு சாமுவேல் அப்பாவும் சுகந்தி அம்மாவும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. அவங்க டீம் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒரு நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணிடக்கூடாது அப்படிலாம் யாருமே என்கிட்ட பேச, ஏன்னா இந்த ஒரு அமைப்புல மட்டும்தான் என்கிட்ட வந்து நீ இப்ப கல்யாணம் பண்ணிருக்க கூடாது, உங்க இதை பத்தி தான் கல்யாணம். ஏன்னா என்கிட்ட சில பேர்லாம் கேட்டிருக்காங்க, ஏன்னா என் கூட தான் சேரும் அப்பெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையாவே இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில ம- இருக்கிறவங்க அனைத்து பேருமே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்டதே கிடையாது. இது மாதிரி நீ பண்ணு தப்பு அப்பெல்லாம் சொன்னதே இல்லவே இல்லை.
கம்யூ கம்யூனிஸ்டில மட்டும்தான் நிறைய இதுக்கு போராடுறாங்க. நான் படிச்சு பா அதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் தீ இது மாதிரி ஜாதி ஆணவ கொலையில உள்ளவங்களுக்கும் அப்புறம் இந்த பாலின வன்கொடுமையில நடந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் நான் படிச்சு பார்த்தேன். இவங்க தான் இதுக்கு முன்னாடி நின்று. அதுக்கப்புறம் நந்தினி கேஸ்ல கூட நான் அது அப்பதான் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு. அபிராமி சார் அட்வொகேட் அவங்க தான் வந்து இதை நடத்துனது. ரொம்ப அப்ப அவங்கள எவ்வளவு அந்த நந்தினியோட பத்தி நான் படிச்சேன். நானு படிச்சு பார்த்ததுக்கு என் உண்மையாவே என்னை விட ஒரு கொடூரமான ஒரு இது அது. அப்போ அதெல்லாம் நான் படிச்சதுக்கு அப்புறம் இவங்க கூட தான் டிராவல் பண்ணணும், இதுலதான் இருக்கணும். அனுஷியா subash யாருன்னு எனக்கு தெரிய வச்சது எனக்கு இந்த கம்யூனிஸ்டி மட்டும்தான்.